Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் இப்போ தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் With Love. இது ஒரு ரொமான்டிக் காமெடி ட்ராமா மூவி. இந்த படத்தை மதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அபிஷன் ஜீவித் ஹீரோ பண்ணியிருக்காரு. அபிஷன் ஜீவித் டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. லாஸ்ட் இயர்ல அந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட் ஆனிச்சு. அந்த படம் அவரோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் படம். அதுக்கப்புறம் அவரு ஹீரோவா பர்ஃபார்ம் பண்ணியிருக்க ஃபர்ஸ்ட் படம் தான் With Love இந்த மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே தூங்கிட்டு இருக்க ஹீரோவை அவங்களோட அக்கா கால் பண்ணி எழுப்புறாங்க. எழுப்பிட்டு உனக்கு பொண்ணு பார்த்துருக்கோம், அந்த பொண்ணை போய் காஃபி ஷாப்ல மீட் பண்ணு அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. ஹீரோ பொண்ணோட டீட்டெயில் பத்தி கேட்கிறாரு. பட் எதுவுமே அவங்க அக்கா ஷேர் பண்ணல. காரணம், இதுக்கு முன்னாடி அவருக்கு பார்த்த பொண்ணுங்க எல்லாத்தையும் ஹீரோ ஏதோ ஒரு ரீசன் சொல்லி தட்டி கழிச்சிருப்பாரு. ஸோ பொண்ணை பத்தி பெருசா டீட்டெயில் சொல்லாம ஹீரோவை மீட் பண்ண சொல்லி சொல்றாங்க. ஹீரோவும் காஃபி ஷாப்புக்கு போறாரு. காஃபி ஷாப்ல போய் அங்க ஒரு சின்ன சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் ஹீரோயினை மீட் பண்றாரு. ஹீரோயின் தான் அவங்க அக்கா பார்த்த பொண்ணு. ஹீரோவும் ஹீரோயினும் ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. நிறைய ஷேர் பண்ணிக்கிறாங்க. இதுல அவங்க இவங்களோட first love related detail share பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே அவங்கவுங்களோட ஃபர்ஸ்ட் லவ் கிட்ட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணாம இருந்திருப்பாங்க. ஸோ ஹீரோயின் ஒரு ஐடியா சொல்லுவாங்க, நம்ம ரெண்டு பேரும் நம்மளோட ஃபர்ஸ்ட் லவ்வர்ஸை தேடி பிடிப்போம், தேடி அவங்க கிட்ட நம்மளோட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்க. ஹீரோவும் அதை அக்செப்ட் பண்றாரு. இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஃபர்ஸ்ட் லவ்வர்ஸை தேடி கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் With Love. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு பட்டது இந்த படத்தோட second half screen play. Second ஹாஃபோட screen play எனக்கு ஓரளவு சுவாரஸ்யமா போன மாதிரி தான் இருந்துச்சு. எந்த இடத்துலையும் போர் அடிக்கிற மாதிரி ஃபீல் உருவாக்கல. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே என்டையராகவே சுவாரஸ்யமாக கொண்டு போயிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக ஹீரோ அவரோட ஃபர்ஸ்ட் லவ்வை ஒரு காஃபி ஷாப்ல மீட் பண்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அந்த சீக்வன்ஸை நல்லாவே ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல பேக்ரவுண்ட் மியூசிக், ஒளிப்பதிவுன்னு டெக்னிக்கல் விஷயங்கள் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமாக தான் போணுச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ், இது ரெண்டும் நல்லா இருந்துச்சு. படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி குறிப்பா சொல்லணும்னா, இந்த படத்துல ரெண்டு பேர் தான் மெயின். ஒன்னு அபிஷன் ஜீவிந்த், இன்னொன்னு அனஸ்வரா ராஜன். அபிஷன் ஜீவிந்த் அவரோட ஹீரோவா ஃபர்ஸ்ட் படம் இதுதான். பட் அவரோட பர்ஃபார்மன்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் நீட்டா இருந்துச்சு. அனஸ்வரா ராஜன் பத்தி சொல்ல தேவையில்ல, அவங்க மலையாளத்துல சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆக்ட்ரஸ். இந்த படத்துல அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸை தாண்டி படத்தில் நடித்த மற்ற நடிகர்களும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க.
நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே பத்தி சொன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே சில இடங்கள்ல சுவாரஸ்யமாகவும் சில இடங்கள்ல சுமாராகவும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே படத்தோட ஸ்டார்டிங்ல படம் சுவாரஸ்யமா ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள் சுவாரஸ்யமா இருந்துச்சு. பட் இந்த படத்தோட பிளாஷ்பேக்ல அந்த ஸ்கூல் போர்ஷன்ஸ் வர்றது எனக்கு பெருசா கனெக்ட் ஆகல. அதுதான் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல இருக்க டிராபேக் மாதிரி பட்டுச்சு. அந்த விஷயங்களை ஒரு பேரலல் லவ் ஸ்டோரியா இவங்க சொல்ல நினைச்சது டிஃப்ரெண்டா இருந்துச்சு. பட் அதை தாண்டி அந்த ஸ்கூல் டேஸ்லாம் கனெக்ட் ஆகுறதுக்கு ஏத்த மாரி ப்ரெசென்ட் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கடகடன் கொண்டு வந்து முடிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. இதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்க ஸ்கூல் டேஸ்ல காட்டுற விஷயங்களும் அதுல நடக்கிற சம்பவங்களும் எனக்கு அந்த அளவு சுவாரஸ்யமா இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே சில இடங்கள்ல சுவாரஸ்யமா இருந்துச்சு, சில இடங்கள்ல சுவாரஸ்யமா இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் ரொம்ப புதுசான ஸ்டோரி அவுட்லைன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ் சினிமால நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் இதே மாதிரி ஸ்டோரி அவுட்லைனோட பார்த்துருக்கோம். பட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேயை இவங்க முடிஞ்ச அளவு சுவாரஸ்யமா சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. அது நிறைய இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே சுவாரஸ்யமா வர்றதுக்கு இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களும் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. இந்த படம் பெருசா எதிர்பார்ப்பு இல்லாம போய் பார்த்தா ஜாலியா ஓடக்கூடிய ஒரு லவ் காமெடி டிராமா. இந்த படம் இப்ப தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.